குலசேகரன் கமிட்டியினுடைய முடிவுகளை ஏத்துக்க முடியாது. அப்படி எடுப்பதற்கோ அல்லது இடஒதுக்கீடு கொடுப்பதற்கோ ஒன்றிய அரசுக்கு தான் உரிமை இருக்கே தவிர மாநில அரசுக்கு இல்லைன்னு பச்சை நாடகம் போட்டது பாஜக.
அட பாவிகளா, ஒரு மீட்டிங்ல ஏதாவது பேசணும்னு விவஸ்தை இல்ல.
பாஜக எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் ஏமாற்று வேலையை தவிர வேறு வேலை இருக்காது என்பதற்கான உதாரணமும் அடித்தளமும் தான் இன்றைய அறிவிப்பு.
இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
பேப்பர்ல சக்கரன்னு எழுதி நக்குனா இனிக்குமா? அப்படிதான் பாஜக செய்யுது.
ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேக்குறாரே.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
மூத்தவன் சொன்னல பரஞ்சோதி.
திரு சூர்யா, இங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கான அனைத்து அதிகாரமும் மத்திய அரசுக்கு இருந்தும் இது நாள் வரைக்கும் எடுக்காமல் இருந்ததற்கான காரணம் என்ன? இப்போது அறிவித்திருப்பதற்கான காரணம் என்ன?
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதெல்லாம் ரகசியம், சொல்றதுக்கு இல்ல.
கொஞ்சம் சொல்லேன்பா ஏன்னு.
அதான் சொல்றதுக்கு இல்லன்றல்ல.
இப்போ பாஜக ஆட்சி வந்து எவ்வளவு சென்சஸ் எடுத்திருக்கோம்? பத்து சென்சஸ் எடுத்துட்டோமா? கடைசி சென்சஸ் ரெண்டாயிரத்தி பதினொன்னு, அடுத்தது இருபத்தி ஒண்ணுல எடுக்க வேண்டியது இப்ப எடுக்க போறோம். ஸோ முதல் சென்சஸ் பாஜக ஆட்சி வந்த உடனே காஸ்ட் சென்சஸ் எடுக்கிறோம் அப்படின்றது இப்ப அறிவிச்சிட்டோம்.
சாரி, எனக்கு தெரியாது.
சரி, பரவாயில்ல.
கொஞ்சம் ஹிஸ்டரிக்கு போலாம்.
ஏன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏன் நடத்தல?
இன்ட்ரோடக்டரி கடுப்பு முடிச்சிடுறேன்.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காட்சி பண்ணிடுவேன்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானு எஜுகேட்டட் ஃபேமிலி.
என்னது எச்சக்கல ஃபேமிலியா?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல கடைசியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டதாக நம்மளுக்கு சான்றுகள் இருக்கின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னு பத்து வருடம் கழித்து சென்சஸ் எடுக்கும்போது காஸ்ட் சென்சஸ் ஏன் எடுக்க முடியலன்னா அப்போ வேர்ல்டு வார் டூ இருந்த காலகட்டம்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
இப்போ பட்டியலினத்தவர்களுக்கும் பழங்குடியினர்களுக்கும், அதாவது இந்த காஸ்ட் சென்சஸ்னா இது நாள் வரை ஐம்பத்தி ஒன்னு, அறுபத்தி ஒன்னு, எழுபத்தி ஒன்னு ஒவ்வொரு பத்து ஆண்டுகளும் பட்டியலினத்தவர் பழங்குடியினத்தவரை சென்சஸ் எடுத்து நம்ம வச்சுட்டு தான் வரோம்.
தெரியுது, நீ மூடு.
எதனாலனா நம்ம கான்ஸ்டிடியூஷன் பிரகாரமே article three forty one three forty two படி அவர்களுக்கு அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன்ஸ், அவர்களை முன்னேற்றுவதற்கான நம்மளுக்கு தரவுகள் வேண்டும் அப்படின்ற காரணத்தினால அவர்கள் இருவருக்கும் நம்ம எடுத்துக்கிட்டே தான் வரோம்.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
இப்ப தேவைப்பட வேண்டியது பொது பிரிவினருக்கும் பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கும், ஜெனரல் கேட்டகரியில் இருக்கக்கூடியவர்கள், ஓபிசியில் இருக்கக்கூடியவர்கள், அதுல சப்காஸ்ட் பிரகாரம் சர்வே எடுக்கணும் அப்படின்றத நம்மளுடைய கோரிக்கை.
எஸ்சி எஸ்டிக்கு நம்ம கணக்கெடுப்பு நடத்துறோம், அது டிரான்ஸ்பரன்சி கிடையாது, அதை வந்து வெளிப்பட வெளியிட மாட்டோம். ஆனா அதே நேரத்தில் இப்ப எழுந்திருக்குல்ல ஒரு கோரிக்கை, பொது பிரிவினருக்கு ஒரு கணக்கெடுப்பு நடத்தணும், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணுங்கிற கோரிக்கை எதிர்க்கட்சிகளினுடைய கோரிக்கை.
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்திப்பா.
இல்ல, இது ஐம்பத்தி ஒண்ணுல இந்த கோரிக்கை எதிர்கட்சிகள் வச்சாங்க, அறுபத்தி ஒண்ணுல வச்சாங்க, எழுபத்தி ஒண்ணுல வச்சாங்க, எண்பத்தி ஒண்ணுல வச்சாங்க, தொண்ணூத்தி ஒண்ணுல வச்சாங்க, ரெண்டாயிரத்தி ஒண்ணுல வச்சாங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் வைத்தார்கள்.
ஏன் பாஸ் நாக்க தள்ளுறீங்க?
நானாடா தள்ளுறேன், அதுவே தள்ளிக்குதுடா.
அதனால்தான் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி இருக்கும்போது காஸ்ட் சென்சஸ்ல அதை இன்க்ளூட் பண்ணாம ரூரல் டெவலப்மெண்ட் மினிஸ்ட்ரி மூலமாக ஒரு சர்வே எடுக்கப்பட்டது.
பாத்தியா சொல்லும் போது எவ்வளவு கர்வமா இருக்குன்னு.
இப்ப பிரசன்னா அண்ணா கேட்கிறார் இல்லையா, நீங்க ஏன் அந்த முடிவை வெளியிடல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ சிதம்பரம் காங்கிரஸ் கட்சியினுடைய அமைச்சராக இருந்தார். என்ன சொல்றாருன்னா, இதுல நிறைய பிழைகள் இருக்கின்றன. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல மொத்தமே இந்தியாவில் ஐடென்டிஃபை செய்யப்பட்ட ஜாதிகளினுடைய எண்ணிக்கை நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஏழு. இந்த திமுக காங்கிரஸ் எவ்வளவு அழகா ஆட்சி செஞ்சாங்கன்ற லட்சணத்தை பாருங்க. மகாராஷ்டிரால ஒரு மாநிலத்தில் மட்டும் நாலு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஏழு ஜாதிகள் கண்டறியப்பட்டது.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மகாராஷ்டிரா அரசு உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடருது. அந்த வழக்குல ரெண்டாயிரத்தி பதினொன்னு காங்கிரஸ் ஆட்சி இருந்தப்ப எடுக்கப்பட்ட அந்த சர்வே முடிவுகளை வெளியிடுங்க அப்படின்னு சொன்னப்ப, அதில் ஏற்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பை வெளியிடுங்கன்னு சொன்னப்ப நாங்க வெளியிட மாட்டோம்னு மறுத்தது இதே பாஜக அரசு.
இவங்க எல்லாம் ஒரு பெரிய மனுஷனுங்க, இவங்களுக்கு எல்லாம் ஒரு பேட்டு கோட்டு.
இதுவரைக்கும் தொடர்ச்சியாக இத்தனைக்கும் மகாராஷ்டிரா அரசு என்ன கேட்டுச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எடுக்கப்பட்ட சர்வேயின் முடிவின் அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பா வெளியிடுங்க, அதுலயும் எடுக்கப்பட்டது, அதை வெளியிடுங்கன்னப்ப வெளியிட மறுத்துட்டாங்க.
என்ன பீலிங் ஒரே பீருது.
இப்ப இவங்களோட ஒப்பீடு எப்படின்னா, இப்ப பீகார் தேர்தல் வருது. அப்போ இதுல வந்து பெகல்காம்ல பெரிய பெரிய நாசக்கார செயல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பிரதமர் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தார். நேரா பெகல்காம் போவாரு, இல்ல காஷ்மீர் போவாரு, இல்ல அங்க இருக்கிற மக்களை ஆற்றுப்படுத்துவாருன்னா நேரா பீகார் மேடையில போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டார்.
உங்க மாதிரி நாலு பேர் நாட்டுல இருந்தா அந்த நாடு கோவிந்தா.
இப்ப இடஒதுக்கீடு அப்படிங்கிற பேர்ல ஒட்டுமொத்தமாக இவிஎஸ் கொண்டு வந்து தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய இடஒதுக்கீட்டை சுரண்டி தின்னக்கூடிய சட்ட திருத்தத்தை கொண்டு வந்த பாஜக இப்போது சொல்லுகிறது, நாங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம்னு.
காந்தா மொட்டத்தலையா நீ வா நீ வா.
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தல் வந்தப்ப இதே பீகாருடைய நிதிஷ்குமார் அவர்கள் இந்தியா கூட்டணியில் இருந்தப்ப இந்தியா கூட்டணியுடைய அரங்கத்துல முதல் குரல் வந்தது ஓபிசிகளுக்கான இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்தணும் அப்படின்னு. திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் நிதிஷ்குமார், ராகுல் காந்தி மூணு பேர் தீர்மானம் போட்டாங்க.
வாழ்த்துக்கள்.
அந்த தீர்மானத்தின் வழியாக இன்றைக்கு அவர்கள் சொல்றார்கள், நாங்க வந்து கணக்கெடுப்பு நடத்த போறோம்னு.
நல்லா கட்டிங்க, நல்லா கட்டிங்க.
அதாவது சர்வே சென்சஸ்க்கு என்ன வித்தியாசம்னா, சென்சஸ்னா ஒரு ஒரு வீடாக போய் கணக்கெடுக்க நடத்தப்படும். சர்வே என்றால் ஹண்ட்ரட் பர்சன்ட் சாம்பிள் எடுக்க மாட்டாங்க.
ஓகே, அந்த தெளிவு இருக்கு.
மெஜாரிட்டி சாம்பிள் அது சரியான பிரதிபலனா இருக்காது. அதாவது இப்ப பிரசன்னா என்ன சொல்றாரு இல்லையா, பீகார்ல எடுத்தாங்க, அது இவங்களே போய் எதிர்த்தாங்கன்னு. பீகார்ல எங்களுடைய ஆட்சி இருக்கும் போதுதான் கேஸ்ட் சென்சஸ் அறிவித்தோம். நிதிஷ்குமார் கேபினெட்ல அதை முடிவு எடுக்கிறார்னா அதனுடைய துணை முதல்வராக பாஜக பிரதிநிதிகள், அமைச்சர்களாக பாஜக பிரதிநிதிகள் இருந்தாங்க. நாங்க எடுத்த கேஸ்ட் சென்சஸ் நாங்களே எதுக்கு உச்ச நீதிமன்றத்துல போய் எதிர்க்க போறோம்?
ஏன் மாப்பிள்ள, இதை நாங்க நம்பிதான் ஆகணுமா?
அப்புறம் ஏன் இன்னைக்கு அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் மாநிலங்கள் தன்னிச்சையாக சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவது அப்படிங்கிறது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும், அரசியல் ரீதியாக அதில் நோக்கங்கள் இருக்கும்.
கண்டு விட்டாளையா, சூட்சமத்தை கண்டு விட்டாளே.
இதற்கு முன்பு பிரதமர் மோடியோ அமித்ஷா அவர்களோ அதை ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு நாங்க எடுக்க மாட்டோம்னு ஒரு இடத்துலயாச்சும் சொல்லியிருக்காங்களா? அமித்ஷா அவர்கள் ஒவ்வொரு முறையும் கேட்டு போது
எடுப்போம்னு எங்கேயும் சொல்லலையே, எடுப்போம்னு எங்கேயும் சொல்லலையே, எடுப்போம்னு எங்கேயும் சொல்லலையே.
ரொம்ப வாடுறானே, நான் என்னப்பா பண்றது? என்னைக்கு எங்க அப்பா இந்த நான்சென்ஸ கையில புடிச்சு கொடுத்தானோ அன்னைக்கு இருந்து பீட உராசிட்டே இருக்குது பாரு.
தகுந்த நேரத்தில் அந்த முடிவு எடுக்கப்படும் சொன்னாங்க. பிஜேபி ஆட்சி வந்த உடனே இதுதான் முதல் சர்வே.
நீங்க சொல்ற அந்த தகுந்த நேரத்தை தான் பீகார் சட்டமன்ற தேர்தல்னு அவங்க சொல்றாங்க.
எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு வலுக்கட்டாயமா உங்களுக்கு.
இப்போ அறிவிச்சா உடனே நடக்க போதா? இப்போ அறிவிச்சா உடனே நடக்க போதா? நாங்க ரெண்டாயிரத்தி பதினாலுல ஆட்சி, ஒரு நிமிஷம் இருங்க.
இல்ல, அதுவும் அதுவும் கேள்வி ஆகுது.
ஒரு நிமிஷம்
அதுவும் கேள்வி ஆகுது. எப்ப நடக்கும், எப்ப நடக்கும்ங்கிறது
என்னுடைய கருத்து முடிச்சிடுறேன். அதாவது இரண்டாயிரத்தி இருபதுல இவர் சொல்றாருல திமுக என்ன பண்ணுச்சு, இப்ப ஆறு மாநிலத்துல எடுத்தாங்க இல்லையா கேஸ்ட் சர்வே, அது கூட ஏன் எடுக்க திமுக ஆட்சி நான்கு ஆண்டுகள்ல முன்னுக்கு வரல?
என் நெத்திய நல்லா பாருங்க, இதுல கேனப்பைய அப்படின்னு எழுதி இருக்கா?
இல்ல.
அப்ப நான் என்ன இழிச்ச வாயனாடா, இழிச்ச வாயனா? தாக்குடா தாக்குடா.
மத்திய அரசு தான் அதற்கு, மத்திய அரசுக்கு தான் அந்த அதிகாரம் இருக்கிறது, மத்திய அரசு தான் எடுக்கணும் அப்படிங்கிறது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் இல்லையா?
நானா இருந்தா நாக்க புடுங்கி போட்டு செத்திருப்பேன்.
அதிகாரம் இருக்குங்க.
அப்படி வாங்க வலிக்கு.
இரண்டாயிரத்தி இருபதுல எடப்பாடி இருங்க, இரண்டாயிரத்தி இருபதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசாங்கம் இங்க ஆட்சியில் இருக்கும்போது குலசேகரன் கமிட்டி என்று சாதிவாரி கணக்கெடுப்பு சர்வே எடுப்பதற்கு நியமிக்கப்பட்டதா இல்லையா? அதனுடைய எக்ஸ்டென்ஷன் கேட்ட போது திமுக அரசு கொடுப்பதற்கு மறுத்ததா இல்லையா?
டேய், என்னால தாங்க முடியலையேடா.
குலசேகரன் கமிட்டியினுடைய முடிவுகளை ஏத்துக்க முடியாது. அப்படி எடுப்பதற்கோ அல்லது இடஒதுக்கீடு கொடுப்பதற்கோ ஒன்றிய அரசுக்கு தான் உரிமை இருக்கே தவிர மாநில அரசுக்கு இல்லைன்னு பச்சை நாடகம் போட்டது பாஜக.
அட பாவிகளா, ஒரு மீட்டிங்ல ஏதாவது பேசணும்னு விவஸ்தை இல்ல. சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உலகமெல்லாம் அள்ளி தெளிச்சிட்டீடா.
கர்நாடகாவோ தெலங்கானாவோ அப்படி ஒரு சர்வேவை நடத்தும் போது மத்திய அரசு அந்த சர்வேவை ஏத்துக்குதா?
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
அந்த சர்வே அதிகாரப்பூர்வமானது
மத்திய அரசு ஏத்துக்கணும்ன்ற அவசியமே கிடையாது. மாநில அரசுடைய உரிமை.
இல்ல, அதன்
உச்ச
இல்ல இல்ல
அடிப்படையில் ஒரு நிமிஷம் ஒரு
நீதிமன்றம் இல்ல இல்ல
நான் ஒரு இடைவே ஒரே ஒரு
நிமிஷம் இல்ல ஒரே ஒரே ஒரு
உச்ச நீதிமன்றம்
கேள்வி
கேள்விதான் சூர்யா.
கொடுத்து
இல்ல ஒரு கேள்விதான்,
பாலா சார், ஒரு கேள்வி
இல்ல இல்ல
வரேன் நான் வரேன் நான் வரேன்
சேர்த்து பதில் சொல்லட்டும்
இல்ல இல்ல ஒரே நிமிஷம் நான் பதில் சொல்றேன்.
இல்ல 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 அந்த சர்வேவின் அடிப்படையில ஒரு இடஒதுக்கீட்டு முடிவை மாநில அரசு தன்னிச்சையாக எடுத்தால் நீதிமன்றத்துக்கு போய் அதை சேலஞ்ச் பண்ணா மத்திய அரசு என்ன சொல்லும்?
இல்ல இல்ல இது ரொம்ப முக்கியமான லீகல் பாயிண்ட்.
இது மாநில அரசு தன்னிச்சையாக எடுத்த முடிவு, அதை ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு இதுக்கு முன்னாடி நடந்ததுல இருக்கா இல்லையா?
என்ன சொல்லுச்சு என்ன சொல்லுச்சு சொல்லுங்க. என்ன சொல் இல்ல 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 நான் என்ன கே
உன்னை ரொம்ப தூக்கி வச்சு பேசுறேன்னு தயவு செஞ்சு நெஞ்சிடாதடா. எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி பாக்குறேன், ஆனா உன்னை பத்தி சொல்லாம இருக்க முடியலடா. நீ இருக்கியே ஒரு வடிகட்டுன முட்டாள்.
இப்ப பீகார்ல வந்து கேஸ்ட் சென்சஸ் எடுத்தாங்க, சர்வே எடுத்தாங்க, உச்சநீதிமன்றத்துல வழக்கு போச்சு.
ம் ம்
அங்க இந்த லீகல் கொஸ்டின் எழுப்பப்பட்டது, மாநில அரசாங்கத்திற்கு உரிமை
சரி
சார்.
இருக்கின்றதா இல்லையா?
நோ,
ம்
உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னா சென்சஸ் என்பது யூனியன் லிஸ்ட் இருக்கக்கூடியது மத்திய அரசு மத்திய அரசு தான் எடுக்க முடியும்.
ஒரு கேள்வி
என்ன போக்கு போக்கு, எதிர்கட்சிக்காரன் என்ன நினைப்பான்?
ம்
ஆனால் மாநில வாரியாக உங்களுக்கு மக்களுக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தால் உங்கள்
சூர்யா.
சரி
சர்வேயை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அதிகாரம் கொடுத்துருச்சு
சூர்யா
சரி
உச்சநீதிமன்றம்.
டேய் லூசாடா நீ?
ஆமா, நீ லூசு நினைச்ச நான் லூசுடா லூசுடா லூசுடா.
சூர்யா
ஓகே, நான் எல்லாருடைய முதற்கட்ட கருத்து
அதை நீங்கள் ஏன் எடுக்கவில்லை?
ஒரு ஒரு கேள்வி ஒரு கேள்வி
வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதிமுக ஆட்சியில் அமைக்கப்பட்ட கமிட்டியை நீங்கள் ஏன் அது வந்து முன்னெடுத்து அந்த முடிவு வருவதற்கான வழிவகையை செய்யவில்லை?
ரொம்ப முக்கியமான கேள்வி. நீங்க ரெண்டு விஷயத்த புரிஞ்சுக்கணும்.
ம்
முதல்ல திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல ஆட்சி வந்த உடனேயே தமிழகத்தினுடைய முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தொடர்ச்சியா ஒரு விஷயத்தை வச்சார். சாதிவாரி கணக்கெடுப்பை மத்திய அரசு உடனடியாக நடத்த வேண்டும் அப்படின்னு சொன்னார்.
இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும். ஆமா சார். இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும்ல.
அப்ப இங்க இருந்த அதிமுகவினுடைய தலைவர் எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், அல்லது பாஜகவினுடைய தலைவர் அண்ணா அப்போதைய தலைவர் அண்ணாமலை ஆகட்டும், அல்லது யார் யாரெல்லாம் பேசினார்களோ அவர்களெல்லாம் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், தமிழக அரசு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
நாம் தெளிவாக சொன்னோம், நாம் கணக்கெடுப்பு நடத்த முடியாது, சர்வே வேண்டுமானால் எடுக்கலாமே தவிர சென்சஸ் எடுக்க முடியாது.
ம்
இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பிரிவு அட்டவணை ஏழின் கீழ் அறுபத்தி மூணில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் மத்திய அரசு தான் எடுக்க முடியும் என்பது யூனியன் லிஸ்ட்ல இருக்கு அப்படிங்கிறத தெளிவா சொன்னோம்.
இதெல்லாம் இவன் எங்க பிடிக்கிறான்?
அப்ப எல்லாம் பல்ல காட்டிக்கிட்டு இல்ல இல்ல திமுக திமுகன்னு சொன்னவங்க இன்னைக்கு முகத்தை எங்க கொண்டு போய் வச்சுக்க போறாங்கன்னு தெரியல.
என்னடா என்ன கண்ணெல்லாம் கலங்கி இருக்கு?
அஸ்வினி சொல்றாரு, ஆமாம், சாதிவாரி கணக்கெடுப்பதற்கான முழு உரிமை மத்திய அரசாங்கத்திற்கு தான் இருக்கிறது அப்படின்னு இந்த பக்கம் அவர் பேசிக்கிட்டே இருக்காரு. அக்கா தமிழிசைட்ட கேக்குறாங்க,
என்ன என்ன தேடுறாங்க?
அக்கா இதை பத்தி உங்க கருத்து என்னன்னா, அக்கா சொல்றாங்க இதை தமிழ்நாடு அரசு முன்னவே எடுத்திருக்க வேண்டியதானே அப்படின்னு. இது அவருடைய நிலைப்பாடு.
அடடடடடடா, இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
திராவிட முன்னேற்ற கழகம் இடவா இடஒதுக்கீடாக இருக்கட்டும், அல்லது சமூக நீதியினுடைய அடித்தளமாக இருக்கிற வகுப்பு வாரி பிரதிநிதித்துவமாக இருக்கட்டும், அல்லது சமூக நீதிக்கான இடஒதுக்கீட்டில் வந்து எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் என்பதற்கான முன்னணி மாநிலமாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது.
Thank you, thank you.
ஆனால் பாஜக எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் ஏமாற்று வேலையை தவிர வேறு வேலை இருக்காது என்பதற்கான உதாரணமும் அடித்தளமும் தான் இன்றைய அறிவிப்பு.
என்ன மச்சான், உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
அதாவது ராமதாஸ் அவர்களே பலமுறை கேட்டுட்டாரு, நீங்க நீங்க சென்சஸ் வந்து எடுக்க வேணாம் மத்திய அரசு சொல்றீங்க, மாநில அரசு அதிகாரத்துக்கு உட்பட்டு காஸ்ட் சர்வே எடுப்பதற்கு நீங்கள் ஏன் முன்வரவில்லை? எதை பார்த்து பயப்படுகிறீர்கள்?
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
இல்ல இல்ல ஒரு கேள்வி.
சட்டப்பூர்வமாக இருந்த சிக்கல் காரணமாகத்தான் அதை எடுக்கல அப்படிங்கறத தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தெளிவுபடுத்திட்டாங்க. அதை இப்போதும் மீண்டும் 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 முதலமைச்சர் ஒரு முறை அதை உறுதிப்படுத்தி இருக்கிறார்.
கரெக்டா சொல்றானே.
குலசேகரன் கமிட்டி இடஒதுக்கீடு சர்வே குலசேகரன் எல்லாம் சொன்னார்ல, நான் வந்து பாஜகவினுடைய பிரதிநிதி, அவங்க தான் ஒன்றிய அரசாங்கத்துல இருக்காங்க. பத்து புள்ளி ஐந்து சதவீத வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கொண்டு வந்தப்ப உயர் நீதிமன்றத்துல, தமிழ்நாடு உயர் நீதிமன்றத்துல தமிழ்நாடு அரசு என்ன வாதிட்டுச்சு, பாஜகவினுடைய ஒன்றிய அரசு என்ன வாதிட்டுச்சு? இல்ல சார், முக்கியமான கேள்வி, ஒன்றிய அரசு என்ன வாதிட்டுச்சு, ஏன் பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட உச்ச உயர் நீதிமன்றம் ரத்து பண்ணுச்சு? அப்ப மத்திய சர்க்கார் இன்னைக்கு பேசுறாருல, குலசேகர கமிட்டியை ஏன் கொடுக்கலன்னு, குலசேகரன் கமிட்டியினுடைய முடிவுகளை ஏத்துக்க முடியாது. அப்படி எடுப்பதற்கோ அல்லது இடஒதுக்கீடு கொடுப்பதற்கோ ஒன்றிய அரசுக்கு தான் உரிமை இருக்கே தவிர மாநில அரசுக்கு இல்லைன்னு பச்சை நாடகம் போட்டது பாஜக.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
நீங்க, நான் கொஞ்சம் பேக் ஃபைலுக்கு போறேன், வரலாற்றின் பின்தரவுகளுக்கு போறேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நாம தொடர்ச்சியா சொல்றோம், நீங்க வந்து சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும். அப்ப நித்யானந்த ராவ் அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் நாடாளுமன்றத்துல கேள்வி எழுப்புறாங்க, சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்கன்னு. அப்ப நித்யானந்த ராவ் என்ன சொல்றாரு, இணையமைச்சர், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கலான்னு ஒரு முடிவு இருக்கு, இதெல்லாம் எழுத்துப்பூர்வமான பதில், யாரும் மறுக்க முடியாது, நாடாளுமன்றத்துல இருக்கு. எஸ்சி மற்றும் எஸ்டிக்களை மட்டும்தான் கணக்கெடுக்க போறோம்னு இந்த பாஜக அரசு சொன்னுச்சு.
நீ எல்லாம் மனசாட்சி இல்லாத
இந்த பாஜக அரசு சொன்னுச்சு. எல்லாரும் குரல் கொடுக்கணும். சாதிவாரி கணக்கெடுப்புனா எல்லா சாதிகளையும் கணக்கெடுங்க, அதில் யார் எந்த பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு ஏற்கனவே இருக்கிறது, எதை உயர்த்த வேண்டும் எதை குறைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் செய்ய வேண்டும் என்று சொன்னபோது அன்றைக்கு நாடாளுமன்றத்தை கதிகலங்க வைத்தார்கள். எஸ்சி மற்றும் எஸ்டி தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களை தான் எடுப்போம் அப்படின்னாங்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
பெண்களுக்கான
இல்ல, நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாநில அரசுகள் தன்னிச்சையாக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவதன் மூலமாக குழப்பங்கள் ஏற்படுகிறது, அரசியல் ரீதியாக சில நோக்கங்களுக்காக அவை நடத்தப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புது. எனவே இதை மத்திய அரசு நடத்துவதே சரியாக இருக்கும், அதுவும் மக்கள் தொகை கணக்கோடு கணக்கெடுப்போடு சேர்த்து நடத்துவது சரியாக இருக்கும் அப்படிங்கிற அடிப்படையில மிக நீண்ட கால இடைவெளிக்கு பிறகு இப்படி ஒரு அறிவிப்பை மத்திய அரசு அறிவித்திருக்கிற போது அதை வரவேற்பது சரியாக இருக்குமா, மாறாக அதற்கு உள்நோக்கம் கற்பிப்பது சரியா இருக்கும்?
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறீங்க?
நான் அதைத்தான் சொல்றேன் சார்.
ஆ
இவங்களோட பேக் ஃபைல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பாராளுமன்றத்துல என்ன சொன்னாங்க, சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்க, இப்ப என்ன சொல்றேன். நான் தான் சொன்னேன், சர்வேங்கிறது வேற, சென்சஸ்ங்கிறது வேற.
சரி.
சர்வே ஒரு மாநில அரசு எடுக்கலாம், பீகார் அரசு எடுத்துச்சு, நிதிஷ்குமார் அரசு எடுத்துச்சு. அந்த அடிப்படையில ஓபிசிகளுக்கான இடஒதுக்கீட்டை அவங்க அதிகப்படுத்துறாங்க. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்தது யாரு? பாஜகவினுடைய மறைமுக கைகூலிகள்.
சொல்றா, என்ன பேசுவே? பேசுறா, ஏதாவது பேசுறா.
உச்சநீதிமன்றம் என்ன சொன்னுச்சு? சர்வேயை வச்சு இடஒதுக்கீடு பண்ண முடியாது, ஏன்னா சென்சஸின் அடிப்படையில் மட்டும்தான் இடஒதுக்கீட்டை உயர்த்த முடியும்.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
சென்சஸினுடைய கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது மத்திய அரசின் கையில் இருக்கிற யூனியன் லிஸ்ட்ல தான் இருக்கே தவிர மாநில அரசின் கையில் கிடையாது. இதைத்தான் நாங்க ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே,
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா?
ஃபைன்.
இன்னைக்கு புதுசா ஏதோ அறிவு வந்துட்ட மாதிரி பேசுறாங்க. ஒரு நிமிஷம் முடிச்சிடறேன்.
சரி. ம்
என்ன அப்படின்னா, இன்னைக்கு அவங்க மகளிர் மசோதான்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இப்ப அவங்க அந்த சாதிவாரி கணக்கெடுப்பையுமே என்ன பண்ண போறாங்கன்னு சொல்றேன்.
ம் ம்
இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிந்து மக்களவை கணக்கெடுப்பை எடுத்து அதற்கு பிறகு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து நாங்கள் வெளியிடுவோம் அப்படிங்கிற துணியில அவர் பேசுறாரு.
ம் சரி
மசோதா, மகளிர் மசோதாவை கொண்டு வந்தப்ப ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஆறுக்கு அப்புறம் டீலிமிட்டேஷன் பண்ணுவோம், அதற்கு பிறகு இடஒதுக்கீடு கொடுப்போம்னு.
சரி. இல்ல, அப்படியான டைம் பவுண்ட் எதுவும் இப்போதைக்கு இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணல, இதுக்கு ஃபிக்ஸ் பண்ணல.
இப்ப இப்ப இருக்கிறது என்ன தெரியுமா?
ம்
அதாவது தேவலா சார் பத்து வருஷம் இது பேப்பர்ல சக்கரன்னு எழுதி நக்குனா இனிக்குமா?
ம் சரி, அறிவிப்பு.
அப்படிதான் பாஜக செய்யுது.
ஒரு சின்ன பைய பேச்சை கேட்டு எவ்வளவு பெரிய ரவுடி கிட்ட மாட்டிக்கிட்டேன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.